அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். மாதங்களில் நான் மார்கழி என கிருஷ்ண பரமாத்மா உயர்வாக சொல்லும் மார்கழி மாதம் பண்டை காலம் தொட்டே கடவுளை வழிபடும் மாதமாக திகழ்கிறது. மனிதர்களுடைய ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். அவ்வாறு தை முதல் ஆடி மாதம் வரை பகல் பொழுதாகவும், ஆடி முதல் மார்கழி வரை தேவர்களுக்கு இரவு பொழுதாகவும் அமையும். மார்கழி மாதம் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தமாகும். தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருப்பதால் மார்கழி மாதம் கடவுளை வழிபடும் மாதமாக திகழ்கிறது. தனுசு ராசியில் குருவின் வீட்டில் சூரியன் குடியேறுவதால் மார்கழி மாதம் தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. மகத்துவம் நிறைந்த மார்கழியில் உலக நாட்டங்களை குறைத்து இறை வழிபாட்டில் மனம் ஒன்ற வேண்டும் என்பதற்காக தான் நம் முன்னோர்கள் அக்காலத்தில் வேறெந்த சுப நிகழ்வுகளையும் மார்கழி மாதம் நடத்தவில்லை. மார்கழி மாதம் 30 நாட்களும் அதிகாலை சூரியன் உதிக்கும் முன்னர் ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் இருக்கும். அதிகாலையில் இந்த காற்றை சுவாசிப்பது நம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இதனால்தான் அதிகாலையில் ஆண்கள் பஜனை பாடவும் பெண்கள் கோலம் போடவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். பஜனைகளில் திருவாசகம், திருவருட்பா, தேவாரம், திருப்புகழ், திருப்பாவை, திருவெம்பாவை உள்ளிட்ட பாடல்களை அடியார்கள் பாடுவார்கள். பெண்கள் அதிகாலையில் நீராடி பாவை நோன்பு நோற்று பெருமாளை வணங்கி கண்ணன் போன்ற கணவனை வேண்டி திருப்பாவை பாடுவர். திருப்பதியில் வழக்கமாக காலை பாடப்படும் சுப்பிரபாதத்திற்கு பதிலாக மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவை பாடப்படுகிறது. சிவபெருமானின் பக்தைகள் சிவனடியார்களே கணவனாக வரவேண்டி திருவெம்பாவை பாடுவர். மார்கழி என்றாலே மணிவாசகர் அருளிய திருவெம்பாவையும் ஆண்டாள் அருளிய திருப்பாவையும் எங்கும் ஒலிக்கும். மார்கழி மாதத்தில் பல புராதன நிகழ்வுகளும் நிகழ்ந்துள்ளன. மகாபாரத போர் மார்கழி மாதத்தில் தான் நடைபெற்றதாக இதிகாசம் கூறுகிறது. சிவபெருமான் திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது முதலில் வந்த ஆலகால விஷத்தை உண்டு உலக மக்களை காப்பாற்றியதும் இம்மார்கழி மாதத்தில்தான். இந்திரனால் பெரும் வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் உள்ள மக்கள் எல்லாம் துன்பப்பட்ட போது பகவான் கிருஷ்ணர் கோவர்தனகிரி மலையை குடையாய் பிடித்து மக்களை காப்பாற்றியதும் இம்மார்கழி மாதத்தில்தான். விஷ்ணுவுக்கு உகந்த நாளான வைகுண்ட ஏகாதசி என்று விஷ்ணு ஆலயங்களில் சொர்க்கவாசல் திறப்பு கோலாகலமாக நடைபெறுகிறது. பகல் 10 ராப்பத்து என 20 நாட்கள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ராம தூதனான அனுமனின் பிறந்த நாள் அனுமர் ஜெயந்தியாக இம்மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. மார்கழி மாத பௌர்ணமி அன்று ஆருத்ரா தரிசனம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் அன்றுதான் பதஞ்சலி முனிவருக்கும் புலிக்கால் முனிவருக்கும் சிவபெருமான் நடராஜராக ஆனந்த நடனத்தை ஆடி காட்டினார் என்பது வரலாறு. இந்நாள் அன்று சிவாலயங்களில் திருவாதிரை களியும் ஏழு கறி கூட்டும் வைத்து சிவபெருமானுக்கு படைப்பர். திருவாதிரைக்கு ஒரு வாய் களி என்பது பழமொழியாகும். இத்தகைய நன்மைகள் மிகுந்த இம்மாதத்தில் நாமும் இறைவனை வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.